பார்த்தீங்கன்னா வேலை முடியும். அப்போ என்ன அர்த்தம்? குர்ஆன் செத்துருச்சா, இனி புதுசாக அது எதுவுமே பேசாதா? அப்போ குர்ஆன்ல இருந்து அப்போ அது ஓவராலாக ஒரு ஃபத்வா கொடுங்க, இனி வர காலகட்டத்தில் குர்ஆன்ல இருந்து புதுசாக ஒரு கருத்தும் வராது. இப்படி யாராவது பேசுவாங்களா? முக்காலத்துக்கு எப்படி வழிகாட்டும்? கடந்த காலத்துக்கு வழிகாட்டும், கட நிகழ்காலத்துக்கு வழிகாட்டும், நீ எதிர்காலத்துக்கு வழிகாட்டும். அப்புறம் எப்பறம் எப்படி வழிகாட்டும்? எப்படி வழிகாட்டும்? அப்போ அந்த காலத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு அப்போ நீ குர்ஆன்ல தேடும்போது புதுசாக அது கருத்து அதுலேருந்து தான் தாவில் பண்ணி தான் எடுக்க முடியும். அப்போ அந்த கெப்பாசிட்டியை வந்து ஒவ்வொரு யாருக்கு அந்த உலகத்தில் வந்து யார் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்க தேடினா தான் அது கிடைக்கும். அப்போ யார் யார் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அது நல்லா படிக்கும். ஆனால் இந்த ஆலிம்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க ஒரு ஃபேக்ட்ரி மேடு சிலபஸ் ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. அப்போ அந்த சிலபஸில் சில ஃபார்முலாக்கள் போட்டு வச்சுட்டாங்க. அந்த ஃபார்முலாக்களை இவங்க ஃபாலோ பண்ணுறது. அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிர்காவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அப்படிதானே? பலவீனமான ஹதீஸுக்கு சுன்னத்துல் ஜமாத்தில் ஒரு ஃபார்முலா, தௌஹீதில் ஒரு ஃபார்முலா, அதுலேயும் ஜாக்கில் ஒரு ஃபார்முலா, டிஎன்டிஜில் ஒரு ஃபார்முலா, அதில் பிஜேக்கு ஒரு ஃபார்முலா, என்டிஎஃப்க்கு ஒரு ஃபார்முலா. இவன் ஃபார்முலா அவன் ஏற்றுக்கிறது இல்லை. பல்ல சொல்கிறான்ல குரான்ல, நபி அவர்கள் அவர்களே ஒருவருடைய கிப்லாவை இன்னொருவர் பின்பற்ற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்களையே ஒருத்தர் ஒருத்தர் ஃபார்முலா போட்டுக்கிட்டு இந்த ஃபார்முலாக்கள் மேலே ஈமான் வச்சுக்கிறது. குரானை எடுத்து பார்த்து அதிலிருந்து இன்றைய காலகட்டத்துக்கு அல்லாஹ் நமக்கு ஏதாவது வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லி அந்த கவலையோட அதை படிக்கும்போது நமக்கே தோண வைப்பான் அல்லாஹ் கருத்துக்கள். அப்போ அந்த கருத்துக்கள் தான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஹிதாயத்து. அப்போ அதை தூக்கி அது வேணான்னு சொல்லி போட்டுட்டு நம்ம போய் ஆலிம்களையவே சார்ந்திருந்து குரானை இப்படி இந்த தேடலோட யாராவது படிக்கிறாங்களா? தேடி படித்து யாராவது சொன்னால் கூட குற்றம் சொல்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ இது என்னன்னா, இப்போ இந்த உலகத்தை நாம் மதிப்பிடுறதுக்கு குரானை பயன்படுத்துறதே கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த குரானை வச்சு பயன்படுத்துங்க, மதிப்போடுங்க அப்படிங்கிறான். இதுதான் அல்லாஹ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி மூணுல சொல்கிறப்ப இந்த ஆலிம்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரி மேடு ஃபார்முலாஸை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறாங்க. குரானை இவர்களும் புதிய ஒரு கருத்து தேடுவதற்கு படிக்கிறதே கிடையாது. இந்த மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலிம்களை தான் ஃபாலோ பண்றாங்களே தவிர அவர்களும் ஒரு புதிய விஷயங்கள் குரான்லேருந்து எடுக்கணுங்கிறதுக்கு அவங்க எடுக்கிறதே கிடையாது. இதுதான் அல்லாஹ் இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒண்ணுல சொல்றா, தேடுபவனும் தேடப்படுபவனும் பலவீனமானவனாகவே இருக்கிறான் அப்படிங்கிறான். அதாவது இந்த ஸ்ரீலங்காவில் கூட ஒரு சகோதரர் பேசி போட்டிருந்தார், இந்த மாதிரி சூப்பர் முஸ்லீம் சார்ந்து வந்து இப்போ இவருடைய பேச்சை கேட்காதீங்க அப்படின்ட்டு. இந்த ஆர்கியூமெண்ட்லாம் சுன்னத் ஜமாத் வச்ச ஆர்கியூமெண்ட்டு, இது நீங்கள் ஏன் நீங்கள் வைக்கலாமா? நம்ம வளர்ந்ததே இதை வச்சு தான். இவங்க வந்து அடுத்தவங்க வச்சு தான் இதை வளர்ந்துருக்கோம். இப்படி நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் இதே ஆர்குமெண்ட் நீங்கள் வச்சீங்கன்னா அப்போ நீங்கள் சத்தியத்தில் இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் எப்போ இருந்தால் என்ன சொன்னீங்க, எதாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸ் மேட்ச் பண்ணி பாருங்கள், சிந்திச்சு பாருங்கன்னு தானே சொன்னீங்க. உங்கள் உங்கள் ஃபார்முலா படி நாங்கள் ஃபிட் பண்ணி பார்த்தா இவர் சொல்கிறது கரெக்டாக படுது.
கரெக்டாக இருக்குது, லாஜிக்கலாக இருக்குது, குர்ஆன் ஹதீஸுக்கு பொருத்தமாக இருக்குது, விலங்கு அதாவது இன்றைய உலக நடப்போட மேட்ச் ஆகி பொருந்தி போகிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்களே வந்து எங்களை மாற்றி வழிகாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ அங்கே விஷயம் என்னன்னா, இப்போ இந்த பெரியார்களை மறுபடியும் அதே சொல்கிறேன், ஆபாவை பின்பற்றுங்க, எங்களுடைய பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்களை வழிகெடுத்து விட்டனர் அப்படின்னு சொல்லி மறுமையில இவங்க புலம்பாங்க. அதாவது முஸ்லீம் சமுதாயத்துடைய நிலைமை இது. நாங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தாலோ நன்கு விளங்கி இருந்தாலோ நரகவாசிகளாக இன்று ஆகியிருக்க மாட்டோமே என்று கூறுவார்கள். அது எதிராளி என்ன, இப்போ நம்மளை எதிர்க்கக்கூடிய சகோதரர்கள்லாம் நிறைய பேருடைய வாயில வருது என்ன அப்படின்னா, வீடியோ பார்த்தியா? பார்க்கல. ஆனால் என்ன பேசுகிறான்? தப்பாக பேசுகிறான். அது அது எப்படி வீடியோ பார்க்காம தப்பாக பேசுறான்னு முடிவு பண்ணிக்கிட்டீங்க? தப்பாக பேசுறதா எங்க ஆலிம் பேசிட்டார்ல, இந்த சம்பந்த சூப்பர் முஸ்லீம் வீடியோ தப்பா இருக்குதுன்னு சொல்லி எங்க ஆலிம் சொல்லிட்டாரு. அதுக்கு மேல பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அப்ப அவரு கவனிக்க தவறி இருந்தாருன்னா அவர் என்ன சொல்றாரு? அவரும் பார்க்கல ஆலிம், அவரு அவருடைய ஸ்டேட்டஸ் மறுப்பே கொடுக்குறாங்க. யாஜூஜ் மாஜூஜ் பயானுக்கு மறுப்பு கொடுக்குறாங்க. ஃபுல் வீடியோவே பார்க்கலையாமா, மூணு வீடியோ பார்த்துருக்காங்க, சின்ன சின்ன கிளிப்பு தான் அது, மூணு கிளிப்பு, மூணு வீடியோ பார்த்துருக்காங்க. நாலாவது கிளிப்பு பார்க்கவே இல்லை. நாலாவது கிளிப்பு தான் வரிசையாக விளக்குவேன். நாலாவது கிளிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடியே மறுப்பு போட்டாச்சு. இப்போ நாலாவது கிளிப்பு பார்த்ததுக்கப்புறம் தவறை திருத்திக்கோ போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? இருக்கிற வரைக்கும் அதை சமாளிக்க தான் பார்ப்பாங்க. அப்போ என்ன விஷயம்னா, இப்படி தான் இவங்க இருக்காங்க. அவங்க பார்க்காம தான் அவங்களும் ரிப்ளை கொடுக்குறாங்க. கேள்விப்பட்ட ஒரு சில விஷயம், ஒரு சில பாயிண்ட்டு, அவ்வளோதான். அதே தான் இங்கே கீழே இருக்கிற ஆட்களும் அதுதான் அல்ல இங்கே சொல்கிறான். நாங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தாலோ, கவனமாக கேட்டிருந்தாலோ, அல்லது நன்கு விளங்கி இருந்தாலோ, சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நுரண்டு பேசுறதை விட்டுட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு எஃபர்ட் போட்டிருந்தாலோ நரகவாசிகளாக ஆயிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அது அறுபத்தி ஏழு பத்தில் சொல்கிறோம். இப்போ அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குர்ஆன்லேருந்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து ரொம்ப அசால்ட்டாக நம்ம சமுதாயம் வந்து பார்க்குது, புதிய கருத்துக்களை தூக்கி பார்க்குது. எப்பயுமே நபிமார்கள் எல்லாருமே மாடர்னிஸ்ட், அது தெரியுமில்ல. நபிமார்கள் எல்லாருமே அப் டு டேட்டாக இருப்பாங்க. அவங்க எல்லாமே அந்த நவீன அந்த கலாச்சார நவீன அந்த உலகத்தை நவீன வடிவத்தை அவங்க வடிவமைச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை வந்து அழகாக்கிட்டே இருப்பாங்க. எல்லா டெக்னாலஜியுமே நபிமார்கள் தான் பயன்படுத்துவாங்க, சும்மா கிடையாது. நபிமார்கள் பக்கா மாடர்னிஸ்டாக இருப்பாங்க. அதனால தான் இப்போ எல்லா நபிமார்கள்ட்டையும் என்ன குற்றச்சாட்டு வரும், எங்களுடைய ஆவாக்களுக்கு வழிமா எங்களுடைய முன்னோர்களுக்கு மாற்றமான ஒரு வழிமுறையில் நீங்கள் வழி நடத்துறீங்க அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து நாம் வந்து இன்னைக்கு பேசிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நிறைய விஷயங்கள் வந்து படிக்க வந்து தவறிட்டோம். அதனால இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, தீன பல கூற போய் சடங்குகளில் மட்டும் அல்லாஹ்வுக்கு சஜிதா, மற்ற பொருளாதார சஜிதா எடுத்தீங்கன்னா ஐஎம்எஃப்க்கு இதுலேயே நம்ம சந்தோஷம் அடைஞ்சிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். கேட்டால் இப்படி ஒரு டவுட் வரும், நாங்கள் என்ன ஐஎம்எஃப்ல போய் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டோமா, நாங்கள் என்ன ஐநா சபையுடைய ஒப்பந்தங்களை போய் சைன் பண்ணோம், அதெல்லாம் போட வேண்டியதில்லை. ஆனால் அந்த தீனை மனசார ஏற்றுக்கிட்டோம்ல, நீ போயிட்டு இருக்கிற அந்த தீனை அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு ஒரு தீனை கொடுத்து அனுப்பியிருக்கான், இதுக்கு மாற்றமா எங்கள்கிட்ட ஒரு வாழ்க்கை நெறி இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா?
இன்னைக்கு தெரியாது, முஸ்லீம்களுக்கே தெரியாது. அதுதான் குற்றம். அதில் போய் நாம் சேர வேண்டியதில்லை. அதில் இப்படி நாம் வாழ்ந்தாலே போதும், அவர்கள் செய்த அந்த பாவத்தில் நமக்கும் பங்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ உடலாலும் உள்ளத்தாலும் நம்ம இணைஞ்சிட்டோம் அந்த சிஸ்டத்தில். ஆனால் என்ன இருக்கணும்? வெறும் உடலால் இணைஞ்சிருக்கணும், உள்ளத்தால் விலகி இருக்கணும். அப்போ அந்த நேரம் இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுவோம்? ஒவ்வொன்றும் வழி காமிச்சிட்டே வருவான். அதுதான் இம்ரான் ஹுசேன் ஒரு பயானில் சொல்லுவார். உங்கள் ஆலிம்கள் ஏதாவது சொல்லுவார், இந்த தாருல் உலூம் சிலபஸ் நீங்கள் படிச்சுட்டு வரீங்க, குரான்லேருந்து ஒரு கருத்தாவது உங்களால் புதுசாக எடுக்க முடியுதா? குரான்லேருந்து புதுசு புதுசாக சொல்லணும். அவன் தான் ஆலிம். ஆலிம்னா யார் தெரியுமா? வசனம் அதே தான் இருக்கணும், அதுலேருந்து அவன் எடுக்கணும் மெசேஜ். உதாரணத்துக்கு இந்த இப்னு அப்பாஸ் அவனை பற்றி சொல்லுவாங்களா, குரானுடைய அறிஞர், அவருக்கு மீறி ஒரு அறிஞராங்கிறாங்க. சரி ரைட்டு, இப்னு அப்பாஸே கருத்தில் கவனத்தில் எடுப்போம். இப்னு அப்பாஸ் என்ன பண்ணாரு? உமர் லியானு சபையில் அவருக்கு இடம் கொடுக்கப்படுது, எல்லாம் அஸ்வத்துல் முபஷரா இருக்கிறாங்க. சின்ன பையன், அது எப்படிங்க சீனியாரிட்டி படி தானே வரணும், இந்த சின்ன பையனை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு ரசூ உமர் லியான் சொல்கிறாங்க, காரணம் இருக்கு, காரணம் இருக்கு. அப்போ இசாஜா நசுருல்லா சூறாவை எடுத்து அதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்ககிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? விளக்கம் என்ன இருக்கோ அது சொல்லிட்டாங்க. நபிசுல்லாஸ்லமுடைய முன்னறிவிப்பு, அதாவது மரணத்தை பற்றிய முன்னறிவிப்பு அதில் இருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்றான்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்போ குரான்லேருந்து புது கருத்து தானே இந்த விளக்கம் ரசூல்லா சொன்னாங்களா? இசாஜா நசுருல்லாவிலிருந்து என் மரணத்தை பற்றி முன்னறிவிப்பு இருக்குன்னாங்களா? அப்போ பக்கத்தில் இருந்த அந்த பெரிய பெரிய சஹாபாக்கள் சொன்னாங்களா? அப்போ சொன்னதுக்கு என்ன பண்ணாங்க? நீ வந்து சலஃபுகளுக்கு மாற்றமான ஒரு அக்கீதாவை சொல்லிட்ட, இந்த வசனம் இறங்கும் போதே நாங்கள் தான் இருந்தோம், எப்படி மக்கா வெற்றியில் நாங்கள் தான் இருந்தோம், எங்களுக்கே புரியாத ஒரு புது விளக்கத்தை நீ எப்படி கொடுக்கலாம், இப்படியே கேட்டாங்க. இதுதான் குரானுடைய அறிஞர். குரானுடைய அறிஞர் அப்படின்னா குரான்ல இருந்து இருக்கிற வசனங்கள்லேருந்தே புது புது கருத்துக்களை சொல்லணும். நீங்கள் குரானை சாகடிச்சு வச்சிட்டீங்க, குரானை சாகடிச்சு வச்சுட்டு பேச மாட்டேங்குது பேச மாட்டேங்குதுன்னா அப்போ நம்பிக்கையாக துறங்க. அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு, அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சு, அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான், இந்த வசனத்திலேருந்து எனக்கு புரிய வைப்பான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக எடுங்க பாருங்க. புது புது கருத்துக்கள் குரான்லேருந்து வரும். நீங்கள் பேசுகிற பயான்களில் ஒரு உயிரோட்டம் இருக்கும். நீங்கள் குரானில் ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அதில் ரூஹ் இருக்கும், இல்லைன்னா எல்லாம் சப்புன்னு இருக்கும். அது நம்ம என்ன மசாலா தடவி பேசுகிறோம், மசாலாலாம் தடவலாம், மசாலாவுக்காக யாருமே பிளான்லாம் பண்ணல. இயற்கையாக என்ன தோணுதோ என்ன பேசணும்னு நினைக்கிறோனோ அதுதான் பேசுகிறோம். பிளான் பண்ணி இப்படி பேசி மக்களை வந்து சிலிர் பூட்டலாம் அப்படின்லாம் பேசுறதில்ல. இதுதான் அப்படிங்கிறது தோணுது, இப்படி பேசுகிறோம், அது கரெக்டாக மேட்ச் ஆகுது, அப்படியே போயிட்டுருக்கு. அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உழைப்பு வந்து நம்ம செய்கிறதே கிடையாது, நம்ம வரைய அதில் கோட்டை விட்டுட்டே வரோம். இப்போ இந்த முன்னறிப்பு விஷயங்கள்லாம் வருவோம். தவிர அடிப்படையான விஷயம் அது சொல்ல வேண்டியது இருக்குங்கிறதுனால அதை சொன்னேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய முன்னறிப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீக்வன்ஸ் வந்து ரசூலா எதுவுமே பண்ணல. அது ஒரு பெரிய ஒரு சோதனை இந்த உம்மத்துக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அந்த சீக்வன்ஸ் வந்து அவங்க கான்ஃபிடென்ட்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. சில இடத்துல ரசூலா என்ன சொல்றாங்க, ஒரு சில ஹதீஸ் சொல்லும்போது, இந்த பிராணி சம்பந்தப்பட்ட ஹதீஸ்ல சொல்லும்போது கூட சொல்லுவேன், இது முன்னாடியா அது முன்னாடியாங்கிறது தெரியாது, ஆனா ஒன்று நடந்தா இன்னொன்று நடக்கும்னு ரசூல் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த ஒரு முன்னறிவிப்பு சொல்லிட்டு இதுவா அதுவா முன்னாடிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா ஒன்று நடந்தா அடுத்தது இன்னொன்று உடனே நடக்கும் அப்படின்னு ரசூல் அந்த வார்த்தையை பயன்படுத்தா அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் சீக்வன்ஸும் மறைச்சிட்டான். இந்த பத்து அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் பாரு, முஸ்லீம்லேயே ஹதீஸ் நிறைய இருக்கும், ஆனால் வரிசை மாறி மாறி இருக்கும். சிலதுல இது மேலே இருக்கும், அது கீழே இருக்கும், எடுத்த உடனே பூகம்பம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ இந்த முன்னறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீக்வன்ஸ் எந்த காலகட்டத்தில் எப்படி பொருத்தணுங்கிறது அது ஒரு ரொம்ப ரிஸ்கான ஒரு மேட்ரு. அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது அதை இந்த உலகத்தை அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிறான் பாரு, அவனுக்கு தான் அது புரியும். இந்த கால உலகத்தையும் நாம் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கணும், ப்ளஸ் அந்த ஹதீஸ்களையும் ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கணும், குரானையும் ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை அப்படி நடக்கும் உலகத்தில், அப்போ டக்குன்னு உனக்கு ஸ்பார்க் ஆகும். இது எங்கேயோ நம்ம ஹதீஸில் கேள்விப்பட்டிருக்கோம், எடுத்து பார்த்தோன்னா கரெக்டாக அந்த ரெண்டு காலகட்டம் மேட்ச் ஆகும். அப்போ அது வந்து அப்படி பொருத்தி பொருத்தி பார்க்கணும். அதுதான் இம்ரான் ஹுசேன் இப்போ இந்த வைரஸ் சம்மந்தமாக பேசினார்ல, அதுக்கு ஒரு ஆள் கமெண்ட்டு என்ன போட்டிருந்தாருன்னா, நாம் அதை வந்து சந்தோஷமாக சொல்கிறோம். இம்ரான் ஹுசேனு சொல்லுவார், ஹஜ் உம்ரா வந்து இன்னும் கூடிய விரைவில் தடை பண்ணுவாங்க, அப்போ விளங்குவாங்க நான் யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்கிறது. இல்லை விளங்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அதுதான் அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான்ல, அத்தாட்சிகள் அத்தாட்சிகள் வருவதை அவர்கள் விளங்க மாட்டார்கள், அதற்கு முன்னாடியே ஈமான் கொண்டு இருந்தால் தவிரன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். பயன் அளிக்காதுங்கிறாங்க. அதாவது சொல்கிறேன், இவங்கெல்லாம் பெரிய பெரிய அடையாளங்கள் வந்தாலும் கோட்டை விடுறவங்க கோட்டை விட்டுட்டு தான் இருப்பாங்க. அது இம்ரான் ஹுசேன் சொல்லும்போது சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு, வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் WHO சொல்லுங்கிறார். வைரஸ்ன்னு ஒரு நாடு சொல்லுன்னுலாம் சொல்லல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு வைரஸை டிக்ளேர் பண்ணும், அது பல பேண்டமிக்னு சொல்லி டிக்ளேர் பண்ணும், அதுக்கப்புறம் வந்து அதை காரணம் காட்டி ஹஜ்ஜை தடை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு ஒருத்தர் கேட்கிறாரு, இப்படி சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா அப்படின்னு. இது அவருடைய சிறப்பு. எப்படா இப்படி கரெக்டா இவர் சொன்னாருன்னு சொல்ல, அதான் சொல்றேன், இது சொல்றதுக்கு மார்க்கத்துல இடம் இருக்கான்லாம் பார்க்க கூடாது, காமன் சென்ஸ் இருக்கான்னு தான் பார்க்கணும். காமன் சென்ஸ் ஒருத்தர் இருந்தா இன்றைய காலகட்டத்தில் எந்த பொய் சொன்னா எடுபடுங்கிற ஒரு அறிவு வேண்டாம்ல. பார்க்குறோம் சார்ஸுங்கிற ஒரு விஷயம், இந்த இதுக்கு முன்னாடி ஒரு ஏதோ ஒரு நோய் வந்துச்சா, ஆந்த்ராக்ஸ் என்னமோன்னு சொல்லி வந்தது, ஆந்த்ராக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் அதெல்லாம் வந்துச்சு. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு காமன் சென்ஸ் இருந்தால் போதும். ஒரு வைரஸ் வச்சு தான் வந்து பொய் சொல்லி தான் இது பண்ண முடியும். ஏன்னா ஒரு ஆன்மீகத்தை வந்து வேற எதை கொண்டும் நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஒரு வியாதியை வச்சு தான் ஏமாற்ற முடியுங்கிறது ஒரு காமன் சென்ஸ். அதை அவர் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அவர் வந்து சொல்றாரு. அதை வந்து என்ன பண்றாங்க கமெண்ட்ல, அது எப்படி இட்டு கட்டி சொல்லலாம், முன்கூட்டியே இப்படி கணிச்சு சொல்றதுக்கு பேர் என்னவா? ஜோசியமா. இப்படி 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 நடக்கும் நிகழ்வுகள்னு சொன்னது அதுக்கு பேர் என்னவா? ஜோசியமா. அது ஜோசியம்லாம் கிடையாது. அது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஹிதாயத்து, அல்லாஹ் அவங்களுக்கு உள்ளத்துல கொடுக்குற அந்த ஹிக்மத்து. இந்த இறுதி நூற்றாண்டு இந்த டாபிக்லேயே ஏழாவது பாட்டு இருக்கும் பாரு, இந்த முன்னறிவிப்புகளை அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவில் பேசியிருப்போம். அது வந்து முன்னறிவிப்புகள் வந்து அல்லாஹ் யாருக்கு புரிய வைப்பான்? ஏன்னா ஹுயிலர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது அதை சொல்லுவான் அல்லாஹ், அதை வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் புரிய வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவான். ஸோ அதில் அது டீட்டெயிலாக அதில் இருக்கும் இன்ஷால்லா. அது பார்க்காத சோழர்கள் அதில் போய் பார்த்துங்க. அப்போ இந்த முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அப்போ அவர் அது மாதிரி சொல்கிறாரு. அப்போ முன்னறிவிப்பு பொறுத்த வரைக்கும் எப்போ நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் அதில். ஏன்னா அந்த இதிலே ஒரு டவுட் வரும், முன்னறிவிப்பில் நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? அது நம்புற விஷயம் நம்பி நம்பிட்டு இருக்கிறோம் நம்ம ஆளுங்க. அது அப்படி கிடையாது. இந்த முஸ்னதா முதல்ல ஒரு ஹதீஸ் ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது ஹதீஸ். அந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சஹாபி ரசூலா சொல்லியிருப்பாங்க, துருக்கியர்கள் வந்து உங்கள் மேலே படையெடுப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுவாராம்மா அவர், எனி டைமு மூணு ஒட்டகம், குதிரை, அப்புறம் அந்த பிரயாணத்துக்கு உண்டான பொருள், வாழ்க்கை பூரா அவர் சேமிச்சு வச்சிருப்பாராம். அப்போ அந்த துருக்கியர்கள் வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அப்போ அரபுகள் மேலே அது மிகப்பெரிய லெவலில் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து உங்களோட நீங்கள் மோத முடியாதுன்னு உடனே அவர் வெளியே ஓடுறதுக்கு தப்பிச்சு அவர் வந்து போகிறதுக்கு அந்த சஹாபி வந்து அது எப்பவுமே அது தயார் நிலையில் வச்சிருப்பார். அப்போ முன்னறிவிப்புகள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பாரு. அது வந்து நம்மளை வந்து எச்சரிக்கை உணர்வோடு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஹேண்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஏன்னா சில சமயம் இந்த முன்னறிவிப்புகள் என்ன ஆயிரும் அப்படின்னா குழம்பிடுவோம், மாற்றி சீக்வன்ஸ் அப்ளை பண்ணிட்டேன்னு வைய உல்டாவாக போயிடும். உதாரணத்துக்கு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு முன்னறிவிப்பு, நடந்து செல்பவரை விட உட்கார்ந்திருப்பவர் சிறந்தவர், உட்கார்ந்திருப்பவரை விட படுத்திருப்பவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி வரும். இது வந்து அந்த காலகட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் சொல்லப்பட்ட அந்த முன்னறிவிப்பு. அது மாற்றி அப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆயிரும், செயல்பட மாட்டேன். முக்கியமாக செயல்பட வேண்டிய அந்த நேரத்தில் அது கோட்டை விட்டுட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திரும்பி திரும்பி அந்த முன்னறிவிப்புகளை பார்த்துட்டே இருக்கணும். பார்த்து முடிச்சு தூக்கி போட்டுறக்கூடாது. அது ரிட்டர்ன் யோசித்து அதை வந்து ரொம்ப அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த சூழ்நிலைகள் வர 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 என்ன பண்ணணும், அதை பொருத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த பொறுத்துக்கூடிய அந்த வேலை கரெக்டாக செய்யணும். இல்லைன்னா பிரச்சனையாயிரும். இந்த முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்பவும் பேசிகிட்டு இருப்பாங்க. எந்த முன்னறிவிப்பு?